ஜிவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌ கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஜியோ பாலிடிக்ஸ் நிபுணர் பி ஜே அவர்கள் ஐயா நீங்க தொடர்ச்சியா நம்ம அந்த உலக பொருளாதார அரசியல் குறித்து நிறைய பேசியிருக்கோம் குறிப்பா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் நடைபெறுகின்ற இந்த வரி விதிப்பு கொள்கை மாற்றங்கள் இது எந்த அளவுக்கு பாதிக்கும்னு ஏற்கனவே ஒரு முறை நம்ம பேசியிருக்கோம் ஜனத்தொகை அடிப்படையில் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய நாடுகள் மீண்டும் வரி விதித்தால் அமெரிக்கா தாங்காதுங்கிற மாதிரி கடந்த முறை ஒரு நேர்காணலில் பேசணும் இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா என்னுடைய நாட்டு பொருட்களுக்கு பிற நாடுகளில் நீங்கள் வரி விதிக்கிறீங்க உங்களுக்கு நான் குறைவாக தான் வரி விதிச்சுக்கிட்டு இருக்கேன் உதாரணத்துக்கு இந்தியாலலாம் நான் நாங்கள் விதிக்கிறத விட நான்கு விழுக்காடு கூட இந்தியாவில வரி விதிக்கிறீங்க அமெரிக்க பொருட்களுக்கு உங்கள் இந்திய பொருட்களுக்கு நான் மட்டும் ஏன் வரியை குறையா விதிக்கணும்னு ரொம்ப வெளிப்படையாக ட்ரம்ப் பேசி இப்போ நமக்கெல்லாம் ஒரு இருபத்தாறு விழுக்காடு வரி விதித்திருக்கிறார் சீனாவுக்கும் வரி விதித்திருக்கிறார் இது இப்போ இவருடைய இந்த வரி விதிப்பு அமெரிக்கா நாட்டு மக்களிடமும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்குனுங்கிற விஷயம் சொல்கிறாங்க சீனா நீ வரி விதிச்சா நான் சும்மா இருப்பேன் நானும் வரி விதிக்கப்பேன் அப்படிங்கிற மாதிரி சீனாவும் அவங்களுக்கு வந்து ஏற்றுமதி வரியை வந்து அதிகப்படுத்தி இருக்கிறாங்க இந்த நிலை எப்படி போகும் இது இந்த பொருளாதார இந்த வர்த்தக போர் என்ன மாதிரி போகும் இந்த வரி டாக்ஸ் போட்டி என்ன மாதிரி நடக்கும் இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உள்நாட்டு மக்களுக்கு என்ன பாதிப்பு நம்ம இந்தியாவுக்கு இது என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படுத்தும் நம்ம என்ன மாதிரியான தாக்கத்தை சொல்றோம் அதாவது இந்த அமெரிக்காவுடைய இந்த வரி விதிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி உலகத்தில் அமெரிக்காவுடைய மக்கள் தொகை எவ்வளவு முப்பத்தி மூணு கோடி தான் அவங்க ஒட்டுமொத்தமா அமெரிக்காவுடைய மக்கள் தொகை வந்து முப்பத்தி மூணு புள்ளி ஆறு முப்பத்தி மூன்றரை முப்பத்தி மூன்றரை கோடி இருக்கிறாங்க உலக மக்கள் வந்து எண்ணூற்றி பத்து கோடி பேர் இருக்கிறோம் அப்போ எண்ணூற்றி பத்து கோடி பேர் வந்து உலகத்திலலாம் இருக்கிறாங்க அதில் முப்பத்தி மூணு கோடி பேர் இருக்கிற ஒரு நாட்டை நம்பி தான் எண்ணூற்றி பத்து கோடி மக்களும் இல்லை அமெரிக்கா வந்து அமெரிக்காவுல எண்ணூற்றி பத்து கோடி பேர் இருந்து மற்றதில் முப்பத்தி மூணு கோடி இருந்தால் அவன் வரி விதித்ததுன்னு பெருசா பாதிக்குன்னு நினைக்கலாம் அமெரிக்கா முப்பத்தி மூணு கோடி மக்களுக்கு எண்ணத்தை இறக்குமதி பண்ணிடுவான் எண்ணத்தை இறக்குமதி பண்ணிடுவான் எண்ணத்தை ஏற்றுமதி பண்ணிடுவான் சின்ன ஒரு நம்பர் முப்பத்தி மூணு கோடி மக்களுக்கு உரிய ஏற்றுமதி இறக்குமதி என்பது வந்து உலகம் மா எல்லாம் பெரிய அளவில் பாதிக்கிற ஒரு நம்பர் கிடையாது அமெரிக்காவில் ஒரு ஐநூறு எண்ணூறில் ஒரு ஐநூறு கோடி பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த ஐநூறு கோடி பேரும் வரி விதித்தாங்க என்ற ஏற்றுமதி நிப்பார்டினானே நம்மளை பாதிக்கும் ஐநூறு கோடி பேர் வந்து எல்லாத்தையும் இற இறக்குமதிக்கெல்லாம் வரி போட்டானே நம்மளெல்லாம் பாதிக்கும் எல்லா நாடுகள்லேயும் தாக்கம் ஏற்படும் இதில் அமெரிக்காவுடைய ஜனத்தொகை வெறும் முப்பத்தி மூணு கோடி பேர் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து ரெண்டு வேலையே செய்கிறாங்க ஒன்று என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்களுடைய பொருள்களை வந்து நம்ம இந்தியாவிலேருந்து இப்போ வேறு நாடுகள்லேருந்து அவங்க நாட்டுக்கு பொருள்களை வந்து இறக்குமதி பண்ணினால் நாங்கள் வரியை கூட போடுவோம் அப்படிங்கிற ஒரு பாலிசி எடுத்துருக்குறாங்க இதில் வந்து என்ன மாதிரி அதை கூட இப்போ எடுத்துருக்குறாங்கன்ட்டு கேட்டால் ஒரு நாடும் எவ்வளோ வரி அமெரிக்காவுக்கு போடுகிறார்களோ அதில் பாதிங்கிற கணக்கில் போடுறாங்க இப்போ இந்தியாவில் வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம் வரி போடுறாங்க சராசரி சிலது நாலு சிலது மூணு சிலது எழுபது சிலது எண்பதுன்னெலாம் போடுறாங்க சராசரி எவ்வளோ இந்தியா போடுறாங்கன்னு கேட்டால் ஐம்பத்தி ரெண்டு அமெரிக்காவுடைய பொருள்களுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம் வரி வந்து இந்தியா விதிக்குது அப்போ இருபத்தாறு அவங்க எவ்வளோ எங்களுக்கு வரி விதிக்கிறீங்களோ நாங்கள் அந்தளவு உங்களோட நாங்கள் சண்டைக்கு வரல நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு போடல பாதி தான் போடுறோம் அப்படிங்கிறாங்க அப்போ எண்பத்தெட்டு சதவிகிதம் இலங்கை போட்டாங்கன்னா அவனுக்கு நாற்பத்தி நாலு அவன் அந்த அந்தந்த நாடு வந்து எப்படி வந்து அமெரிக்காவுக்கு வரி போடுறானோ அதில் பாதிங்கிறாங்க பாதி எடுத்துக்கிறாங்க அப்போ இந்தியாவுக்கு என் இருபத்தாறு வருதுன்னு கேட்டால் இந்தியா வந்து அமெரிக்க பொருள்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் விதிக்குது எல்லாத்துக்கும் ஐம்பத்தி ரெண்டு இல்லை சிலது ஜீரோ இருக்கிறது சிலது பத்து இருக்கிறது சிலது நாலு இருக்கிறது சிலது நூற்றி ஐம்பது பெர்சன்ட்லாம் இருக்கிறது சிலது எழுபது பர்சன்ட்லாம் இருக்கிறது என்னென்ன பட்டியல கூட சொல்கிறேன் அப்போ சராசரி ஐம்பத்தி ரெண்டு வருது சராசரி வகுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்க பொருள்களுக்கு இந்தியா வந்து என்ன செய்யுதுன்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வரிய போடுது அமெரிக்காவில் இருந்து இங்கே சாமான் வரும் என்று சொன்னால் அவ்வளவுக்கு வரியை இவங்க போடுறாங்க அவன் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் எங்கள் நாட்டில் இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரி போடுறீங்கள நான் வந்து உனக்கு வந்து நான் இருபத்தி ஆறு போட போகிறேன் பாதி போடுறேன் அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியாவுக்கு இருபத்தாறு போட்டிருக்கிறாங்க இதில் வந்து இதில் நல்லா கவனிக்கணும் என்னென்னு கேட்டால் அமெரிக்கா வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்கல்ல ஏற்றுமதி அவங்க நாட்டில் இருந்து வேறு நாட்டுக்கு அனுப்புகிறாங்கல்ல சரக்கு அது எவ்வளோ பணம் வருதுன்னு கேட்டால் ரெண்டு புள்ளி அறுபது லட்சம் ரெண்டு கோடி அறுபது லட்சம் கோடி மொத்தத்தில் மொத்த ஏற்றுமதியுடைய உடைய உத்தேசமான தொகை உத்தேசமான தொகை ஒன்றா ரெண்டு கோடியே அறுபது லட்சம் கோடி அப்போ ரெண்டு கோடி அறுபது லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அமெரிக்க சாமான வேறு நாடுகளுக்கு போகுது அதே நேரத்தில் வந்து அவன் எவ்வளோ இறக்குமதி பண்ணுறான்னு கேட்டால் மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் கோடி டாலர் இல்லாமல் டாலர் மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் கோடி டாலர் வந்து இந்தியா சைனா பாகிஸ்தான் எல்லா நாட்டுலையும் இறக்குமதி பண்ணுறான் அப்போ இறக்குமதி பண்ணுறது வந்து அதிகமாக இருக்குது அமெரிக்கா வந்து வேற நாடுகள்லேருந்து வாங்குறது வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ ஒரு கோடியே முப்பது லட்சம் வந்து வித்தியாசம் வருது ரெண்டு கோடி அறுபது லட்சம் தான் அவன் வேற நாட்டுக்கு அனுப்புகிறான் வேற நாடுகளில் இருந்து அவனுக்கு வரக்கூடியது வந்து மூணு கோடிய தொண்ணூறு லட்சம் கோடி கோடி டாலர் மூணு கோடிய தொண்ணூறு லட்சம் கோடி டாலருங்கிற வகையில் அவன் இறக்குமதி பண்ணுறான் அப்போ இந்த இது வந்து ரொம்ப அதிகம் ஒரு நாட்டில் வந்து இறக்குமதி என்பது ஒரு பத்து சதவீதம் அளவுக்கு தான் இருக்கணும் ஒரு தொண்ணூறு சதவீதம் அவங்க தன்னிறைவாக இருக்கணும் இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் இறக்குமதி வந்து ஜாஸ்தியாக பண்ணுறான் அவன் ஏற்றுமதியை விட ஏற்றுமதி இறக்குமதி சமமாக இருந்தால் கூட ஒரு நாட்டுக்கு நல்லது கிடையாது ஒரு நாடை நடத்துகிற ஏற்றுமதி தான் ஏற்றுமதி தான் அதிகரிக்கணும் ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி தான் அதிகரிச்சிருக்கான் அதிகம்னா தொண்ணூறு அளவுக்கு இருந்துச்சுன்னா செழிப்பான நாடு இப்போ என்ன செய்கிறான்னா இவனுடைய ஏற்றுமதியை விட வந்து இறக்குமதி வந்து மூணு புள்ளி தொண்ணூறு அதாவது மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் கோடிக்கு இறக்குமதி பண்ணுறான் இவ்வளோ பெரிய இறக்குமதி பண்ணக்கூடியது என்ன செய்யணும் அந்த நாட்டில் வந்து வலுவாக இல்லை பொருளாதாரம் வலிமையாக இல்லை என்பதற்கு தான் ஒரு அந்த நாட்டில் வந்து அந்த மக்கள் முன்னேற்றத்துக்கு ஒன்றும் செய்யலைன்ற அர்த்தம் அவனுக்கு தேவையான பொருள்களை அவன் தயாரிக்கலைன்ற அர்த்தம் ஏன்னா இவ்வளோ உலக வல்லரசாக இருக்கிற நீ வந்து உனக்கு தேவையான பொருளை ஊநாட்டு மக்களை வச்சு ஓநாட்டு தொழிற்சாலைகளை வைத்து நீ தயாரித்து இருந்தாயானால் தொண்ணூறு சதவீதம் வந்து நீ வந்து தன்னிறைவு அடைஞ்சிக்கிட்டு பத்து சதவீதம் எங்களுக்கு இறக்குமதி பண்ணணும் வெளிநாட்டில் ஒன்று ரெண்டு பொருள் நம்மளுடைய எல்லா பொருளும் நம்ம நாட்டில் இருக்காது சில பொருள்களை வாங்க தான் வேணும் ஒரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் வருமே என்று சொன்னால்தான் அந்த நாடு சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம் அப்போ அமெரிக்காவில் வல்லரசுன்னு சொல்லி கொண்டு இருந்தால் கூட எவன் ஆட்சிக்கு வந்தாலும் சரி அவங்களுடைய நிர்வாக முறையில் வந்து நாட்டு மக்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அவங்களுடைய நாட்டை கொண்டு போகலை உலகத்தில் வம்பு வளர்க்கறது ஆயுதமிக்கிறது கலாட்டா பண்ணுறதுங்கிறதுலாம் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர நம்ம நாட்டில் தேவையான நம்ம நாடை உற்பத்தி பண்ணால் என்ன நம்ம நாட்டுக்கு தேவையானது எவ்வளோ காசு பணம் இருக்குது என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லும்போது அப்படி ஒன்று இருக்குது அதனால் ஒரு விஷயம் விளைக்கணும் அதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் இப்போ இந்தியா இந்தியாவும் அமெரிக்காவும் எடுத்துக்கணும் மற்ற உலக நாடுகள்லாம் எடுத்தால் பெருசாக போயிடும் இப்போ இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு நம்ம ஒரு பொருளை ஏற்றுமதி வைங்க அதில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு பெரிய எழு எழுபது சதவீதம்லாம் வாகனங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா வரியை போடுறாங்க அமெரி அமெரிக்காவிலேருந்து ஒன்று இங்கே வரும் என்று சொன்னால் அதுக்கு வந்து அதிகமாக என்ன செய்கிறாங்கன்னா வரியை போடுறாங்க யாரில் இந்தியாவில் போடுறாங்க அமெரிக்காவில் நமக்கு ஒரு பொருள் வருதுன்னு சொன்னால் ஐம்பது சதவீதம் எழுபது சதவீதம்லாம் வரி போடுறாங்க இப்படி ஒரு நிலைமை இருக்குது அதே நேரத்தில் வந்து நம்ம அவங்களுக்கு அனுப்புகிறோம்ல அமெரிக்காவுக்கு அனுப்புகிற பொருள்கள் இருக்குல்ல அந்த பொருள்களுக்கெல்லாம் அவன் கம்மியான வரி தான் போடுறான் அவன் அந்த மாதிரி போட்டு நம்ம போட்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லலாம் அவன் போடுறது என்னன்னு கேட்டால் ரெண்டு சதவீத அளவுக்கு தான் போடுறான் அதாவது நம்ம வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீத அளவுக்கு வரி போடக்கூடிய நேரத்தில் அமெரிக்கா வந்து இந்திய பொருள்களுக்கு ஜீரோ சிலது போடுறான் சிலதுக்கு வரி இல்லைங்கிறான் ஆக கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்தியாவை என்ன மாதிரி வச்சிருக்கிறாங்கன்னா ரொம்ப நெருக்கமான அமெரிக்காவுக்கு நெருக்கமான நாடு என்று ஒரு ஒரு பேரை சூட்டி அவங்களுக்கு வந்து ரெண்டு சதவீதம் நமக்கு வரி போடுறாங்க நம்ம எந்த ஜாமான் அவனுக்கு அனுப்புனாலும் சரி அதுக்கு ரெண்டு தான் வரி சராசரி சிலது சில ஏழு சில ஆறு சில ஜீரோண்டு வரும் ஆ ஒரு ரெண்டு பெர்சன்ட் வருது அப்போ அந்த மாதிரி வரியை போடுறான்னு வைங்க இப்போ இந்த மாதிரி உள்ள ஒரு நிலையில் வந்து அப்போ இதில் என்ன என்னென்ன பிரச்சனைலாம் வருது உதாரணம் சேவை வரின்னு இருக்குது சேவை வரி வந்து அமெரிக்காவில் கிடையவே கிடையாது நீங்கள் இந்தியாவிலேருந்து போய் சேவை வரி சேவை என்று சொன்னால் அந்த உழைக்கிற விஷயங்கள் பொருளாக இல்லாமல் ஒரு என்ஜினியராக இருப்பது ஒரு கம்யூனிகேஷன் இருப்பது இந்த மாதிரி சேவை செய்கிறாங்கல்ல அந்த ஜிஎஸ்டி வரி அந்த ஜிஎஸ்டி சேவை வரி என்பது வந்து அங்கே வந்து அமெரிக்காவில் கிடையாது எந்த யார் சேவை வரி செஞ்சாலும் அவங்களுக்கு வரி போட மாட்டான் இந்தியாவில் என்ன செய்கிறான் அஞ்சுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் போடுறான் அமெரிக்க நிறுவனங்கள் வந்து இங்கே நடத்தினாலும் அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் வரி போடுறான் அதே மாதிரி வந்து சினிமாவுக்கு அவன்கிட்ட வரியே கிடையாது சில சினிமாக்கள் பத்து சதவீதம் வரைக்கும் போடுவான் இந்தியாவில் வந்து இருபதுல முப்பது சதவீதம் வரைக்கும் வரி போடுவான் அப்போ இவனுக்கு வரி ஜாஸ்தியாக வருது அதே மாதிரி சில வாகனங்களுக்கு வந்து எழுபது சதவீதம் அமெரிக்காவில் இருந்து ஒரு வாகனம் வந்துச்சுன்னு சொன்னால் அது ஒரு கோடி ரூபாய்க்கு உள்ள வாகனமாக இருந்தால் ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபாய் கொடுத்தா அங்கே வராது ஒரு கோடி ரூபா வாகனத்துக்கு ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபாய் வந்து இந்திய அரசாங்கத்துக்கு கட்டணவன் வாகனத்துக்கு விலை ஒரு கோடி அதுக்கு செலுத்த வேண்டிய வரி ஒரு எழுபது லட்சம் எழுபது பெர்சன்டெல்லாம் என்ன இருக்குது இருக்குது ஆப்பிள் பழத்துக்கெல்லாம் வந்து ஐம்பது பெர்சன்ட் போட்டிருக்கிறான் இந்தியாவில் அங்கேருந்து அமெரிக்க ஆப்பிள் இங்கே வரணுமாக இருந்தால் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆப்பிள் வர்றதா இருந்தால் என்ன செய்யணும் ரெண்டு லட்ச ரூபா நம்ம கட்டணும் பாதிக்கு பாதி அது ஐம்பது அது மாதிரி போட்டிருக்கிறாங்க இப்படி வந்து பலவிதமான வரிகள் இந்தியாவில் போடுறாங்க இப்போ வந்து இதை ட்ரம்புடைய வாசகத்தை பார்க்கும்போது ஒரு நேர்மை மாதிரி தெரியும் என்ன நேர்மை மாதிரி தெரியும்னா இந்தியாவிலேருந்து எங்களுக்கு வந்து வரி ஜாஸ்தியாக விதிக்கிறாங்க நாங்கள் அதுக்கு போட்டி அதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற விஷம் விஷம் வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு சரியானது போல தெரியும் ஆனால் இதனுடைய சாதக பாதகத்தை சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அமெரிக்காவுக்கு பெரிய பாதிக்கும் இப்போ இந்தியாவுடைய பொருள்களுக்கு இந்தியாவிலேருந்து வர்ற பொருளுக்கும் வரைய போடுறான் அப்போ என்ன போடுறான் இது வரைக்கும் வந்து ரெண்டு பெர்சன்ட் போட்டதை இருபத்தாறு ஆக்குறான் அதாவது ஒரு லட்சம் ரூபாய்க்கு வந்து ரெண்டாயிரம் போட்டான் ஒரு லட்சம் ரூபாய் பெருமான முறையில் ஒரு பொருளை இங்கேருந்து நம்ம போட்ட முடிச்சு சொன்னால் ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் அவனுக்கு கட்ட வேண்டியிருக்கும் அந்த ரெண்டாயிரம் தான் அமெரிக்க அரசாங்கத்துக்கு கிடைக்கும் இப்போ ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரம் கட்டணும் ஒரு லட்ச ரூபா பொருளை வந்து அமெரிக்காவுக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா வந்து ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரத்தை அவங்கள்ட்ட பண்ணிடுவான் அதை வாங்கிட்டுதான் இறக்க முடியும் அப்போ நம்ம இந்தியாவுக்கு வரியை போடும் பொழுது இந்தியாவிலேருந்து அனுப்பக்கூடிய பொருள் வந்து என்ன செய்யும் வேலை கூடும் ஏற்கனவே ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அனுப்பின ஒரு பொருளை நாம் இப்போ ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரம் அனுப்ப வேண்டியிருக்கும் அந்த இருபத்தாறாயிரத்தை அரசாங்கம் எடுத்துக்கிருவான் அமெரிக்க அரசாங்கம் ஒரு லட்சம் நம்ம எங்கள் தயாரிப்பாளர் கிடைச்சிரும் இந்த உற்பத்தியாளருக்கு கிடைச்சிரும் ஒரு கம்பெனியில் ஒரு காரை வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு அங்கே அனுப்புகிறான்னு சொன்னால் ஒரு லட்சம் ரூபாய் வந்து கார் கம்பெனி கிடைக்கும் ஆனா அரசாங்கத்து எவ்வளவு கிடைக்கும்னா இருபத்தாறாயிரம் ரூபாய் கிடைக்கிறதுல ஆமா டேக்ஸ் மட்டும் தானே டேக்ஸ் மட்டும் தானே இருபத்தாறு கிடைக்கும் அப்போ இந்த மாதிரி ஒரு வரியை வந்து இந்தியாவோட பொருளுக்கு போடும்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டா இது ப பதிலடி கொடுத்துட்டோம் சரி பண்ணிட்டு நினைக்கிறாரு இந்த இருபத்தாறு பர்சன்ட் ஒரு வரியை போடுறாரு இது வந்து யாரை பாதிக்கும் இந்த இருபத்தாறு ரூபா அமெரிக்க அமெரிக்க நுகர்வோருகல அமெரிக்க நுகர்வோர்கில அவன் மோடி இப்போ அவர் நம்ம ட்ரம்ப் பாக்கெட்லருந்து கொடுக்க மாட்டார்ல இதை அந்த கார் வாங்குற அமெரிக்கா கொடுப்பான் அதாவது இந்த காரை நான் ஒரு லட்சம் ரூபாய்க்கு அமெரிக்காவுக்கு அனுப்புறேன் அவன் ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரம் கொடுத்து ஒருத்தன் இவன ஒருத்தன் வாங்குவான் தானே வாங்குவாங்க அவன் அமெரிக்கா குடிமகனாக இருப்பான் இவர் வரியை விதிப்பதன் மூலமாக ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொண்டிருந்த அந்த காரை ஒரு அமெரிக்கா காரை ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரத்துக்கு வாங்குறான் அப்போ இருபத்தாறாயிரம் ரூபா அவனுக்கு லாஸ் ஆகும் அவனுக்கு அது நம்ம இந்த பொருள்களை ஒவ்வொரு பொருளும் அப்படி தான் ஒவ்வொரு பொருளுமே இருபத்தாறு பெர்சன்ட் போட்டான்னு சொன்னால் அப்போ இருபத்தாறு பெர்சன்ட் அவனுக்கு வந்து அந்த அந்த சுமைய சுமக்குறான் அவன்கிட்ட வாங்கி தான் அரசாங்கம் நமக்கு திறப்போகுது வரி போடுறான்னு அந்த பொருளை வந்து விற்கிறவன்ட்ட நுகர்வோர்ட்ட வாங்கி வசூல் பண்ணி தான் அமெரிக்க அரசாங்கம் நமக்கு திறப்போகுது நம்மளும் அமெரிக்காவை கொடுக்குற வரியை வந்து நம்ம நுகர்வோட்டை வசூல் பண்ணி தான் கொடுக்க போறோம் அப்படிங்கும் பொழுது இந்த வரி விதிப்பின் மூலமாக தண்டித்ததை நினைக்கிறாரு யாரை தண்டிக்கிறாரு இந்தியரை தண்டிக்கிறாரு இந்த வரி இருபத்தாறு பெர்சென்ட் நான் இந்தியாவுக்கு போட்டேன் அப்படின்னு பெருமை எடுத்து எடுத்துக்கொண்டானேன் இந்தியாவுக்கு போட்ட வரியில் இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை இந்தியா பொருள் இருபத்தாறுனா இருபத்தாறு போட்டு அவன் அனுப்பி விடுவான் அனுப்பிவிட்டான்னு சொன்னால் ஓ மக்களுக்கு அதை வாங்க போகிறாங்க அவர் எதனால இதை செய்கிறாருன்னு கேட்டால் ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரம்னு நம்ம போட்டோம் என்று சொன்னால் அமெரிக்காக்காரன் அதிக ரேட்டாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அங்கே தயாரிப்பானான் எப்படி பாயிண்ட்டுன்னு கேட்டால் எதுக்கு நான் ஒன்றை ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரத்துக்கு நான் நான் இறங்கி ஒன்ட்டை வாங்கினேன் நானே இங்கே தயாரிக்கிறேன் ஒரு லட்சத்து பத்தாயிரத்துக்கு எனக்கு அடகமாகவும்ல ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரத்துக்கு பதிலாக எங்கள் நாட்டில் அந்த பொருளை என்ன செய்வாங்க உற்பத்தி செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படி ஆரம்பித்தார்கள்னால் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் வேலை கிடைப்பது மட்டும் இல்லாமல் அது குறைந்த விலையில் கிடை இந்த தத்துவத்தில் நியாயப்படுத்துறாரு மோடி ட்ரம்ப் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இருபத்தாறாயிரத்தை இப்போ அதிகமாக போடுறேன்னு சொன்னால் அதிகமாக போட்டால் ஏன் வாங்க போகிறான் நாங்கள் வாங்க மாட்டோம் நீ போட்டுக்கிற வேண்டியது நாங்கள் உற்பத்தி பண்ணிடுவோம் இருபத்தாறாயிரத்துல அதிகமாக கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைத்து தான் என்ன செய்கிறாங்க இதை வந்து அவங்க நியாயப்படுத்துகிறாங்க ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம வழங்கிக்கிறன்னு அமெரிக்காவுடைய பொருளாதார அந்த வருமான வருமான நிலை இருக்கிற மக்களுடைய பொருளாதார நிலைக்கும் இந்தியாவுடைய பொருளாதார நிலைக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்ன வித்தியாசம் இருக்குது என்று கேட்டால் அதாவது இப்போ அமெரிக்காவில் வந்து ஒரு ஒரு ஊழியர் இருக்காருன்னு இங்கே தொழிலாளி ஒரு தொழிலாளிக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஐயாயிரம் டாலர் அவனுக்கு சம்பளம் அமெரிக்காவில் ஒரு தொழிலாளிக்கு வந்து ஐயாயிரம் டாலர் சம்பளம் ஐயாயிரம் டாலர் சம்பளம்னு சொன்னால் அது எவ்வளோ வருது நாலு லட்சத்து இருபத்தி ரூபா வரும் வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு சாதாரண லேபராக இருக்கிறான்ல லேபருக்கு சம்பளம் வந்து நாலு கால் லட்ச ரூபா கொடுக்கணும் அப்போ அதை நாலு கால் லட்ச ரூபா கொடுக்குறதா இருந்தால் நீ எப்படி இந்த ரேட்டும் கொடுப்ப இருபத் நாங்கள் ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரத்து தர்றதை தவிர்த்து நீங்கள் அங்கே தயாரிக்கலான்னு சொல்கிறேன் அங்கே தயாரி எங்கள் நாட்டில் என்னான்னு கேட்டால் ரூபாய்க்கு ஆள் கிடைப்பான் இரநூறுவா தான் பீகாரில் எல்லாம் சம்பளம் ஒரு நாளைக்கு பீகார் போகிற மாநிலத்துக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு லேபருடைய ஊழிய ஊதியம் எவ்வளோன்னு கேட்டால் ஒரு நாளைக்கு இரநூறு மாதம் ஆறாயிரம் ரூபா அதனால தமிழ்நாட்டுக்கு வர்றான் பத்தாயிரம் ரூபா கிடைக்கிதுன்னு சொல்லி வடநாட்டில் ஒன்று வர்றான்னு கேட்டால் வெறுமனை ஆறாயிரம் ரூபா ஏழாயிரரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து இங்கே லேபர் கிடைக்கிறான் ரூபாய்க்கு லேபர் கிடைக்கும்பொழுது இருபதாயிரரூவா வச்சுக்கிறோம் லேபர் கிடைக்கும் பொழுது அப்போ என்ன செய்யறான்னு கேட்டால் அப்போ ஐயாயிரம் டாலர்னு என்னாச்சு நாற்பத்தையாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு எண்பது ரூபாய் ஐயோ நாற்பத்தஞ்சா நாற்பத்தொம்போது அப்போ ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வித்தியாசம் வருகிறது அப்போ இவங்க ட்ரம்பு நினைக்கிறபடி அங்கே உள்ள ஆளுக்கு போட்டு தயாரிச்சாருன்னு சொன்னால் இந்த வரி விதிக்கிறார்ல அதை விட கூடத்தான் நீ வரி விதிச்ச மூலமாக அமெரிக்க இந்திய பொருளை வாங்க மாட்டா சம்பளம் நிறைய கொடுக்கணும்ல இந்தியாக்கார மாதிரி ஆசியாக்கார மாதிரி ஆப்பிரிக்காக்கார மாதிரி கம்மியான சம்பளத்துக்கு வேலை பாக்க மாட்டாங்க அப்ப நம்ம வந்துகிட்டு நூறு நூறு வேலையாளுக்களை வச்சு வேலை வாங்குவோம் அவர் மூணு வேலையாளுக்களுக்கு அந்த சம்பளத்தை கொடுக்க வேண்டியிருக்கும் அவனுக்கு உற்பத்தி செலவு ஜாஸ்தியா பேர் கொடுக்க முடியாது அதாவது பிராக்டிகலா சிந்திக்காம பேப்பர் தத்துவத்துல சிந்திக்கிறாங்க தருவாங்க பண்றாங்களே தவிர பிராக்டிக்கலா என்ன நினைக்க நீ நினைக்கிற மாதிரி மக்கள் என்ன நினைப்பான்னு சிந்திக்கணுமா இல்லையா ஒரு கம்பெனி நடத்தணும் எப்படி துணிஞ்சு கம்பெனி ஆரம்பிப்பான் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்துக்கு இந்திய பொருள் கிடைக்கும் பொழுது அமெரிக்காவில் தயாரிச்சாண்டா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அடக்கமும் அமெரிக்காவுல உள்ள அந்த ஊழியர் சம்பளம் அவங்க உள்ள ஆளுக்கு வேலை கிடைக்க மாத்தானுங்க வெளிநாட்டுல இருந்து கள்ளத்தனமா போனோன்ட்டு வேலை வாங்குறாங்க ரொம்ப காலி பண்ணிட்டு இருக்கிறாரு எதுனால பண்றாங்க அமெரிக்காரா வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கு அவங்களதான் வரட்டுறாரு மெக்சிகோ கொலம்பியால இருந்து அந்த சுவர் வழியா வர்றவங்க அந்த இரும்பு சங்கிலியை கிழிச்சிட்டு வர்றவங்க எல்லாரும் வெளியேறுங்க விசா இல்லாதவங்க எல்லாம் வெளியேறுங்கன்னு அதுல ரொம்ப குறியா இருக்காரு ட்ரம்ப் அப்படி வெளியே வெளியேற்ற அளவுக்கு இருக்கும் பொழுது இப்ப அமெரிக்க காரணம் வச்சுதான் நீ வேலை வாங்கணும் இவனு வச்சு வாங்கினாச்சும் கொஞ்சம் குறைச்சி வாங்கலாம் இந்த வெளியேற்றாத ஆளுக்கு இருந்தான்னு வைங்க அவனை வச்சு வேலை வாங்கினா கூட அவன் நாப்பத்தையாயிரம் ரூபா கேட்டா இவன் முப்பதாயிரம் ரூபாய் நீ வந்து அவ்வளவு தொகையை கொடுத்து நீ வந்து வேலை வாங்கணும்னு சொன்னா சொன்னா இந்த இருபத்தாறு வரி போடுறாங்கல்ல அதை விட ஜாஸ்தியாக அடக்கமாகும் அப்போ நம்ம வரி நம்மளை பாதிக்கவே செய்யாது இவன் வந்து ஒரு லட்சத்துக்கு இரு இருபத்தாறாயிரம் ரூபா வரியை போட்டாலும் அமெரிக்காக்காரன் இதைத்தான் வாங்கி ஆகும் ஏன்னு கேட்டால் உனக்கு இதை விட கம்மியாக கொடுக்க இயலாது சொல்றதுக்கு நல்லா இருக்குமே தவிர ஓ நாட்டுடைய சம்பளம் என்ன எங்கள் நாட்டு சம்பளம் என்ன ஓ நாட்டுடைய பண செழிப்பு என்ன எங்கள் நாட்டு பண செழிப்பு என்ன எங்கள் நாட்டில் எல்லாமே சீப்பாக இருக்கும் ஒரு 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 ஆயிரம் ரூபாயில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில் ஒரு மாதம் பூரா சாப்பிட்ற முடியும் தனி மனிதன் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டா கூட அஞ்சு இட்லி போட்டு அப்படி சாப்பிட்டு போயிடற அளவுக்குலாம் கடைகள் இருக்கிறது அப்ப அப்படியான ஒரு நாட்டில் வாழும்போது இந்தியாவாக இருக்கும் பொழுது இந்தியாவுக்கு அவர் போட்ட வரியின் மூலமாக அவருக்கு எந்த லாபமும் கிடைக்காது இந்தியா அமெரிக்க மக்களுக்கு தான் பின்னடைவு அமெரிக்க மக்களுக்கு அமெரிக்க நுகர்வோர்களுக்கு பின்னடைவு கடைசியில் என்ன ஆகும்னா ஒரு லட்சத்துக்கு நாங்க போட்டது ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்துக்கு நாங்கள் தான் செய்வோம் இந்தியாவுடைய பொருள் அங்க விற்கும் நீ ஏற்றுமதிக்கு நீ தடை செஞ்சா அது ஒரு விஷயம் நீ தடை செய்யல அனுமதிக்கிற கண்டிப்பாக இருபத்தாயிரம் பிரச்சனை இப்போ வரி விதிப்பின் மூலமாக மிகப்பெரிய ஆப்பை சுருகிக் கொண்டது ட்ரம்ப்பாக மோடியான்னு கேட்டால் ட்ரம்ப்பு தான் முதல்ல மோடி அதுக்கப்புறம் தான் ஆமாம் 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 அது மாதிரி தான் அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா இல்லையா அதுலேயும் வந்து அந்த இந்த சாதாரண லேபருக்கு தான் ஐயாயிரம் மற்றபடி இன்ஜினியரு அந்த மாதிரி சம்பளம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் டாலர்லாம் இருக்கிறது அவங்களுக்கு சம்பளம் எங்கேயோ போயிடும் அப்ப இவ்வளவு பெரிய ஒரு அதெல்லாம் போட்டு நீங்க செஞ்சீங்க என்று சொன்னா இந்தியால அவ்வளவு சம்பளம் எல்லாம் யாருக்கும் கிடையாது இந்தியா இந்திய மதிப்பின்படி அவ்வளவு பெரிய சம்பளம் யாருக்கும் கிடையாது யாருக்கும் கிடையாது அதனாலதான் அவுட் சோர்ஸ் இங்க கொண்டாந்து வைக்கிறான் அமெரிக்கா காரணம் அந்த நாட்டுல நம்ம அந்த ஆபீஸ வச்ச மட்டும் சொன்னா சம்பளம் கொடுத்து மாளாதுங்கிறதுனாலதான் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து இங்க ஆபீஸ போடுறான் இந்தியாவுல அவுட் அமெரிக்கா கம்பெனி அங்க ஓனரா இருக்கிறான் இங்க வந்து ஐடில ஐடில பணியாற்றலாம் இந்தியாக்காரன் இவனுக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்தா போதும் அவனுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்கணும் இதே வேலை அமெரிக்காவில் வாங்கணும் அஞ்சு லட்சம் கொடுக்க அப்படி அங்க இருந்து விட்டு இங்கே வரக்கூடிய நேரத்தில் அமெரி ட்ரம்பு சொல்கிறபடி அங்கே எப்படி தயாரிக்க முடியும் அப்போ இது இது இறைவன் கொடுத்த வரம் இந்தியாவுக்கு வந்து இந்த மக்கள் தொகை இவ்வளவு பெரிய மனித பலம் இது வந்து கடவுள் கொடுத்த வரம்னு சொல்லலாம் இவ்வளவு பெரிய ம மனித வளம் வந்து எங்கேயுமே கிடையாது அப்போ இவ்வளவு மனித வளம் உள்ள ஒரு நாட்டில் விட நீ போட்டி போட இயலாது அமெரிக்காவுக்கு நாங்கள் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு தயாரிக்கிற ஒன்றை உனக்கு வந்து ரெண்டு லட்சம் தான் தயாரிக்க முடியும் நாங்கள் கம்மியான சம்பளத்தில் வாடகை கம்மி கரண்ட் பில் கம்மி அரசாங்கத்தில் வர மானியங்களையும் கொடுக்குறாங்க புதுசாக தொழில் ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னால் இடத்த சும்மா கொடுக்குறாங்க கொஞ்ச நாளைக்கு கரண்ட் பில்லை பெரியங்கிறாங்க தொழிலை வளர்க்கறதுக்காக வேண்டி நம்ம இந்தியாவில் பல மாநிலங்களில் என்ன செய்கிறாங்க புதுசாக தொழில் தோங்குறவங்களுக்கு நிறைய சலுகைகள் வேற கொடுக்குறாங்க எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் தயாரிக்கிற பொருள் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நம்ம தயாரிக்கிற ஒரு பொருளை அமெரிக்கா வந்து தயாரிக்கும் ஆனால் பத்து லட்சம் ஆயிடும் அப்ப நீ இருபத்தாறு பர்சென்ட் வாங்க உனக்கு என்ன நன்மை இந்தியா வரலா சா சாமானியர்களுக்கும் புரியும் மண்ணும் இந்த பொருளாதார உலக அரசியலை வந்து எடுத்து வைச்சிருக்கீங்க இதை பார்க்கும்போது எப்பா அமெரிக்கா ட்ரம்ப் நமக்கு ஃபைன் போட்டார்ப்பா எப்பா நமக்கு டாக்ஸ் போட்டார்ப்பா நமக்கு வரி போட்டாருப்பா இப்படிங்கிற உணர்வு தான் நமக்கு வரும் நமக்கு ஒரு சிறிய பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அமெரிக்க கன்சியூமருக்கு தான் ஏற்பட போகுது அது ட்ரம்ப்புக்கு தான் பின்னடைவா வரப்போகுது இன்னும் சொல்ல போனா அவருடைய நிர்வாகத்துல நாங்களே நீ செஞ்சுக்கிறோன்னு சொல்லும் போது அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஆபத்தை நீங்க சந்திக்க போறீங்கிறது ரொம்ப எளிமையா எல்லா மக்களுக்கும் புரியும் வண்ணம் எந்த அரசியல் சார்பும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி இந்த அரசியலை மக்களுக்கு எடுத்து வச்சிங்க மிக்க நன்றி